கோயம்புத்தூர் விழா சார்பில் மிக சிறப்பாக நடைபெற்ற கோவையின் முதல் டூயத்லான் நிகழ்ச்சி. கோவையை கொண்டாடும் திருவிழாவான கோயம்புத்தூர் விழாவின் 17வது பதிப்பின் அங்கமாக இன்று கோயம்புத்தூர் விழா டூயத்லான் என்னும் ஒருங்கிணைந்த ஓட்டம் மற்றும் சைக்கிளிங் நிகழ்வு கோவை ஜென்னிஸ் கிளப் பகுதியில் மிக சிறப்பாக நடைபெற்றது. உடல் ஆரோக்கியத்தின் அவசியத்தை வலியுறுத்தவும் மற்றும் சமூக நட்பை போற்றும் விதத்திலும் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர காவல் துணை ஆணையர் ஸ்டாலின் கலந்து கொண்டு இந்நிகழ்வினை கோவை விழா தலைவர் அருண் செந்தில்நாதன் மற்றும் துணைத் தலைவர் சௌமியா காயத்ரி முன்னிலையில் துவக்கி வைத்தார். கோவையின் முதல் டூயத்லான் நிகழ்ச்சியான இது அனுபவம் மிக்க வீரர், ஆரம்ப நிலை பங்கேற்பாளர் என இரண்டு பிரிவுகளாக நடைபெற்றது. அனுபவம் மிக்க வீரர் பிரிவில் மொத்தம் 80 பேர் கலந்து கொண்டு 40 கிலோமீட்டர் சைக்கிளிங் மற்றும் 7.5 கிலோமீட்டர் ஓடுதல் நிகழ்வில் கலந்து கொண்டனர். ஆரம்ப நிலை பங்கேற்பாளர் பிரிவில் மொத்தம் 120 பேர் கலந்து கொண்டு 20 கிலோமீட்டர் சைக்கிளிங் மற்றும் 2 கிலோமீட்டர் ஓடுதல் நிகழ்வில் பங்கேற்றனர். இந்நிகழ்வில் வாகனங்கள் தடையின்றி செல்ல கோவை மாநகர காவல்துறையுடன் இணைந்து நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் நடவடிக்கை எடுத்தனர். தேவைப்படும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் அனைத்தும் எடுக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக இந்நிகழ்வில் பேசிய காவல் துணை ஆணையர் ஸ்டாலின், இன்று சோசியல் மீடியா பொழுதுபோக்குக்கு வழங்கப்படும் முக்கியத்துவம் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்கு பெரிதளவில் வழங்கப்படுவதில்லை. இதுபோன்ற நிகழ்வில் பங்கேற்கும் போது ஒருவர் தன்னுடைய உடல் திறனின் தகுதி எவ்வளவு என்பதை தெரிந்து கொள்ள முடியும். இதன் மூலம் அவர் தனது ஆற்றலை பெருக்கிக் கொண்டு அடுத்த இலக்குக்கு செல்ல இந்நிகழ்வு ஒரு தளமாக அமையும் என நம்புவதாக கூறினார்.
உங்கள் லைஃப் வரைக்கும் ஒரு ரன்னிங் ஆகட்டும், சைக்கிளிங் ஆகட்டும், நீங்கள் வந்து ஒரு ஹாபியாக வந்து கண்டினியூ பண்ணணும். ஸோ எல்லாருக்குமே என்னோட best wishes. Thank you so much.